ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் தேனியிலேருந்து சின்னமனூர் போகிற வழியில் பைபாஸில் இருக்க ஒரு லேண்டு தாங்க பார்க்க போகிறோம். இங்கே வந்து 38 செண்டு 38 செண்டாக வந்து ரெண்டு லேண்ட் இருக்குது. ரோட் பேஸில் ஒரு 38 சென்ட்டுக்கு 90 அடி பாதை வசதியும், இன்னொரு 38 சென்ட்டுக்கு 90 அடி பாதை வசதியும் போட்டு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு மேற்கு பார்த்த இடமா வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரோட்டு மேலே இந்த இடம் வந்து இருக்குங்க. நீங்கள் இந்த இடத்த வாங்குனீங்க அப்படின்னா உங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். லைக் வந்து ஒரு கார் ஷோரூம் வைக்கவோ, டைல் ஷோரூம் வைக்கவோ, ஹோட்டல் வைக்கவோ, டீ ஷாப் வைக்கவோ, இல்லை வந்து ஒரு மண்டபம் கட்டவோ, லாட்ஜ் கட்டவோ நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா, ரீசேல் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நல்ல வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான இடமா வந்து இந்த இடம் வந்து இருக்குங்க. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 38 செண்டு 38 செண்டாக வந்து ரெண்டு இடம் இருக்குது. நீங்கள் இதை சேர்த்தும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆர் வந்து 38 செண்டு 38 செண்டு நீங்கள் தனியாகவும் வாங்கிக்கலாம். இங்கே வந்து செண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 லட்சம் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த இடத்த பற்றின டீட்டெயில் வந்து மேலே தெரியணும் அப்படின்னா நீங்கள் S.திருவரங்கன் 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.